Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படிங்கிறத எல்லாமே வாங்க பார்க்கலாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதம், அதாவது ஏழாவது மாதமான நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2ஆம் தேதி, அதாவது நாளை நாள் ஏழாவது மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ரொம்ப சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. நாளை ஒரே செவ்வாய்க்கிழமையில இரண்டு முக்கியமான சிறப்பு திதிகளானது வருது. நாளை செவ்வாய்க்கிழமை என்ன சிறப்பு திதிகள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்று, நாளை நாள் ஏகாதசி திதி, ஆனி மாத தேய்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி. அதே போல் நாளை நாள் இன்னொரு சிறப்பு என்னன்னா கார்த்திகை விரதம், ஆனி மாதத்தில் தேய்பிறையில் வரக்கூடிய கார்த்திகை விரதம். ஒரே செவ்வாய்க்கிழமையில இந்த இரண்டு சிறப்பான திதிகள் நாளை நாள் வருது. அதனால நாளை நாள் ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நாளைய இந்த முக்கியமான நாளில் என்ன வழிபாடு வேணாலும் செய்யலாம். பெருமாள் வழிபாடு வேணுங்கிறவங்களும் செய்யலாம், முருக வழிபாடு வேணுங்கிறவங்களும் செய்யலாம். பெருமாளோ முருகனோ நாளை நாள் எந்த தெய்வத்தை வேணாலும் வழிபாடு செய்யலாம். இல்லை ரெண்டு தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அது உங்களோட விருப்பம். நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க ரெண்டு பேரும் தான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஜோதிடர்கள் உங்களுக்கான தினசரி ராசி பலனை சொல்லியிருக்காங்க. அதை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பலன்களை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த நபர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். வரவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். வரவுகள் நாம் என்னதான் உழைச்சாலும் சில டைம் லேட்டாக கிடைக்கும். சில டைம் நம்ம வரவுகள் வரும் அப்படின்ட்டு ரொம்ப எதிர்பார்த்துருப்போம். ஆனால் ஏமாந்து போகிறது தான் மிச்சம். ஆனால் நாளை நாள் உங்களுக்கு வரவுகள் விஷயத்தில் ஒரு விதமான அதிர்ஷ்டம் ஏற்படும். வரவுகள் நாளை நாள் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் நிறைய கிடைக்கும். நீங்கள் ஒரு வரவை நினைத்திருப்பீங்க, ஆனால் அதற்கு மேலே வரவு கிடைக்கும். நீங்கள் வரவே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் நாளை நாள் உங்களுக்கு வரவு கிடைக்கும். ஸோ இப்படி வரவு நாளை நாள் உங்களுக்கு கிடைத்து மனமகிழ்ச்சி அடையிற மாதிரி நாளை நாள் ரொம்ப சுபிட்சமான ஒரு செவ்வாய்க்கிழமையாக உங்கள் ராசிக்கு கிரகங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமைஞ்சிருக்கு.
அட் the same time நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு நண்பர்களுடைய வருகை வந்து இருக்கும். நண்பர்களோட அவுட்டிங் போகிறது, நண்பர்களோடு லஞ்ச் டேட் பண்ணுறது, நண்பர்களோடு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசுறது, நண்பர்கள்கிட்ட ஃபோனில் உரையாடுறது, இந்த மாதிரி நாளை நாள் எது வேணாலும் நண்பர்கள் சார்ந்து பண்ணலாம். நண்பர்கள் சார்ந்து எது பண்ணாலும் அது நாளை நாள் உங்களுக்கு ஒரு மெமரபிள் டேவாக மாற வைக்கும். அதாவது மகிழ்ச்சியான தருணங்கள் இருந்து அது ஒரு மெமரபிள் டேவாக நாளை நாள் மாற வைக்கும். அப்புறம் நாளை நாள் உங்களுடைய செயல்களில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். இதுக்கு முன்னாடி ஒரு செயல் செய்யும்போது ஏதாவது ஒரு தடை வந்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இனி அந்த மாதிரி நாளை நாள் உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் வராது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா செயல்களும் தடைகளே இல்லாமல் வெற்றி வந்து கொள்வீங்க. அப்புறம் உங்களுக்கு அனுபவமிக்க வேலையாட்கள் வந்து நாளை நாள் கிடைப்பாங்க. அவங்களுடைய அந்த வேலையாட்கள் கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்புகள் உங்களுக்கு எல்லா வகையிலையும் சாதகமாக அமையும். அது நாளை நாள் ஒரு ப்ளஸ்ஸான ஒரு விஷயம். அப்புறம் உங்களுள்ள வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு உயர் அதிகாரிகள் இருக்காங்கல்ல, அவங்க வழியில் சில சூட்சமங்கள் அறிவிங்க. அது வேலையில் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். திடீர் பயணங்கள் நாளை நாள் செய்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அந்த திடீர் பயணங்கள் செய்கிறதன் மூலம் மாற்றமும் ஏற்படும். ஸோ தாராளமாக திடீர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் ஒரு அன்பு கொடுத்து அன்பு பெறக்கூடிய அன்பு நிறைந்த நாளாக இருக்கும். ஸோ நாளை நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாயமான அதிர்ஷ்டகரமான நாள் என்று சொல்லலாங்க. நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம்னு பார்க்கும்போது இளம் பச்சை நிறம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட எண் பார்க்கும்போது 6 என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட திசை பார்க்கும்போது மேற்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நாளை நாள் வரவுகள் கிடைக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஒத்துழைப்புகள் சாதகமாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றம் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தாங்க இருக்கும். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய செவ்வாய்க்கிழமை என்னங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். செலவுகளை குறைப்பது தொடர்பான எண்ணம் மேம்படும். அரைகுறையாக இருந்த பணிகளை செய்து முடிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த தடுமாற்றம் விலகும். வியாபாரத்தில் இழந்ததை மீட்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் மதிப்பு உயரும். உங்களுக்கு வெற்றி நேர்ந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். ஓய்வு நேரமின்றி பணியாற்ற வேண்டிய சூழல் உண்டாகும். வெளி உணவுகள் சாப்பிடுவதை குறைத்து கொள்ளணும். எடுத்த காரியங்களை விவேகத்தோடு செய்து முடிக்கணும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வாங்க. தொழில் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பகை விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. மறதியால் சில நெருக்கடி உண்டாகும். மற்றவர்கள் செயல்களில் தலையிடாமல் இருக்கணும். வியாபாரத்தில் ஒரு விதமான மந்த நிலை உண்டாகும். சகோதரர்களுடைய சுபகாரிய தொடர்பான செயல்களை அலைச்சல் அதிகரிக்கும். வித்தியாசமான சிந்தனைகளால் சஞ்சலம் ஏற்படும். மதிப்பு மேம்படக்கூடிய நாளுங்க.
நெக்ஸ்ட் கடகராசி. நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் சாதகமான சூழல் அமையும். பொருளாதாரத்தில் இருந்து வந்து நெருக்கடி மறையும். உடன் பிறந்தவர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். கவலைகள் மறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. இணைய வர்த்தகங்களில் நிதானத்தோடு செயல்படணும். சமூக தொடர்பான புதிய கண்ணோட்டம் பிறக்கும். சிறு வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். நண்பர்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். வெளிநாடு செல்வதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளலாம். ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். கவனத்தோடு இருக்க வேண்டிய நாள். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. வெளியூர் தொடர்பான பயணங்கள் சாதகமாக அமையும். ஆன்மீக காரியங்கள் முன்னின்று செய்யணும். கடன் சார்ந்த முயற்சிகள் சாதகமாக அமையும். மாற்று மருத்துவ ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நெளிவு செலவுகளை புரிந்து கொள்ளணும். அலுவலக பணிகளில் மதிப்பு உயரும். தெளிவு பிறக்கக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. பயணங்களுடைய தன்மைகள் அறிந்து மேற்கொள்ளணும். உடல் நலத்தில் கவனம் வேண்டும். இறை பிரார்த்தனைகள் மன அமைதியை தரும். பழக்க வழக்கங்களில் சில சிக்கல் ஏற்படும். குடும்ப விஷயங்களை பகிராமல் இருக்கணும். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதில் சிந்தித்து செயல்படணும். எதிர்ப்புகள் குறையக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எதிலும் விவேகத்தோடு நாளை நாள் செயல்படணும். புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முடிவுகள் எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். வியாபாரத்தில் கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல லாபம் கிடைக்கும். தடைப்பட்ட கட்டிட பணிகளை மீண்டும் தொடங்க முடியும். எதிர்கால நலன் கருதி சில முதலீடுகள் மேற்கொள்வது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். சேமிப்புகள் மூலம் சில நெருக்கடி குறையும். அமைதியோடு நீங்கள் நாளை நாள் எந்த ஒரு விஷயமும் செய்யணும். விவேகத்தோடு நாளை நாள் முடிஞ்ச அளவு செயல்படணும். லாபங்களும் கிடைக்கும், நெருக்கடிகளும் குறைக்கும். அந்த மாதிரியான ஒரு நாள் தான் நாளை நாள் உங்களுக்கு. நெக்ஸ்ட் மகர ராசி. மனதில் உள்ள சஞ்சலங்கள் குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்திற்கான முதலீடுகள் ஏற்படுவதில் தாமதம் உண்டாகும். நெருங்கிய உறவுகளிடம் அனுசரித்து செல்வது மேன்மை ஏற்படுத்தும். தடைப்பட்ட செயல்களை செய்து முடிக்கிறதுக்கு நாளை நாள் ஈஸியாக இருக்கும். கோபமான பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். மறதி விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. மனதை உறுத்திய பிரார்த்தனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். குழந்தைகளுடைய தேவைகள் நிறைவேற்றி வைக்கணும். பெரியவர்களோட சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். கூட்டாளிகளுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளணும். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் அமையும். விவசாய தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். பொறுமை வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். வாகன பழுதுகளை சரி செய்யணும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். அதிரடியான திட்டங்கள் மூலம் வியாபாரத்தை பெருக்க முடியும். உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் ஏற்படும். நினைத்ததை முடிப்பதற்கு வாய்ப்பு அமையும். நன்மை நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கிற பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற டெய்லி இந்த தினசரி ராசி பலனை தெரிஞ்சுக்க முடியும். உங்களோட ராசிக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் உங்கள் ராசிக்கான பலனை தெரிஞ்சுக்கோங்க. அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. நன்றி.